இந்த தமிழக வெற்றி கழகத்துடைய அந்த சிறப்பு பொதுக்குழு கூட்டம் நடந்தது இல்லையா, அதுல வந்து பன்னிரெண்டு தீர்மானங்கள் ஏற்றினாங்க. அந்த பன்னிரெண்டு தீர்மானங்கள் என்ன அப்படின்றத நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதை தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். ஸோ பொதுக்குழுவே கூட்டலை, இந்த கட்சியுடைய செயல்பாடுகளே சரியில்லை, இது ஒரு கட்சியா, இது ஒரு தலைவரா அப்படின்ற மாதிரிலாம் நிறைய விமர்சனங்கள் இருந்தது. அதையெல்லாம் பதிலடி கொடுக்குற மாதிரி நேற்று பல விமர்சனங்களுக்கு நேரடியா இது வரைக்கும் இவங்க கட்டிக்கிட்டு இருந்த அந்த கட்டுக்கதைகள்லாம் இருக்குல்ல, அந்த கட்டுக்கதைகள்லாம் அடிச்சு உடைக்கிற மாதிரி ஆஹ் தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர்கள் மேடை ஏறி கிழிச்சு தொங்க விட்டுட்டாங்கன்னு சொல்லலாம். முக்கியமா அங்கு நாடகமாடியவர்களையும் சட்டமன்றத்தில் வன்மத்தை கக்கிய முதல்வரையும் நேரடியாக இன்னைக்கு வந்து செஞ்சிருந்தாங்க. ஸோ அதை தொடர்ந்து இந்த தீர்மானங்களை நம்ம வந்து முக்கியமாக பார்க்க வேண்டியிருக்கு. இந்த தீர்மானங்கள் ஒவ்வொன்றும் சம்மட்டி அடி அப்படின்னு சொல்லலாம். கரூர் சம்பவம் ஒரு பின்னடைவா தவெகவுக்கு அமையும் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா இந்த ஆட்சி ஒவ்வொரு நாள் நடக்கக்கூடிய அவலங்களும் இந்த திமுக ஆட்சிக்கு பின்னடைவு அப்படின்றத அவங்க மறந்துட்டாங்க. ஸோ அடி வந்து கம்பேக்கு பலமா இருந்திருக்கு. அந்த அடிகள் என்ன அப்படின்றத நம்ம ஒன்னொன்னா பார்க்கலாம். முதல் தீர்மானம், கரூரில் கூட்ட நெரிசலில் உயிரிழந்த உறவுகளுக்கு இரங்கல். ஸோ ஒரு ஒரு துயர சம்பவம் நடந்தது அப்படின்னா ஒரு கட்சியாக அந்த கட்சியினுடைய நிர்வாகிகளை கூட்டி ஒரு ஒரு கூட்டம் நடத்தி அதுல ஒரு இரங்கல் தெரிவிக்கிறது அப்படின்றது அடிப்படையான விஷயம். அதை இவ்வளவு தாமதமா செய்யறாங்களே, இன்னும் செய்யவே இல்லையே அப்படின்ற விமர்சனங்கள் இருந்தது. ஆனா இது சாதாரண ஏதோ விபத்தோ வேற எங்கேயோ நடந்திருந்ததுன்னா இதை வந்து கண்டிப்பா உடனடியா பண்ணியிருப்பாங்க. தவெக வந்து இதை அவங்க குடும்ப நிகழ்வு மாதிரி வந்து ஒரு பர்சனலா ரொம்பவுமே எடுத்துக்கிட்டு அதுல வந்து ரொம்பவுமே மூழ்கி போயிட்டாங்கன்னு சொல்லலாம். முக்கியமா தவெகவுடைய தலைவர் விஜய் அண்ணா வந்து ரொம்பவுமே அவருடைய ஒரு பர்சனல் இழப்பாவே இதை கருதி அந்த குடும்பங்களை சந்திக்காம நான் எந்த ஒரு நிகழ்வும் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி தான் அதற்கான முயற்சிகள், கரூருக்கு போகணும், மக்களை பார்க்கணும் அப்படின்ற முயற்சிகள் எடுத்து எடுத்து அது கடைசியில மகாபலிபுரத்துல கொண்டு வந்து தள்ளினதை நம்ம பார்த்தோம். ஸோ அந்த தீர்மானங்களை முதல் தீர்மானமா வந்து ஏற்றிருக்காங்க. இரண்டாவது பார்த்தீங்கன்னா பெண்கள் பாதுகாப்பு தீர்மானம். இப்ப நம்ம போடக்கூடிய தீர்மானங்கள் எல்லாமே ஆஹ் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி, அதாவது கரூர்ல துயர் சம்பவம் நடந்தது இல்லையா, செப்டம்பர் இருபத்தி ஏழு, அந்த தேதியிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் இந்த ஆட்சியில இந்த நாட்டுல நடக்கக்கூடிய பிரச்சனைகளை மட்டுமே மையப்படுத்தி தான் இந்த தீர்மானங்கள் வருது. பெண்கள் பாதுகாப்பு அப்படின்னோடனே ஏதோ பொத்தம் பொதுவாக நடக்கிறது அப்படின்றது கிடையாது. அண்ணா பல்கலைக்கழகம் அது எவ்வளவு பெரிய இஷ்யூ ஆச்சு. அண்ணா பல்கலைக்கழகத்துல ஒரு மாணவிக்கு நடந்த துயரம், அதற்கு பிறகு அந்த எஃப்ஐஆர் லீக் ஆனது, அதுல அதுல பல குளறுபடிகள், இவ்வளவு பிரச்சனைகளை தாண்டி ஒரு பெண்ணுக்கு இங்க பாதுகாப்பு இல்லை அப்படின்ற ஒரு சூழல் இருக்கு அப்படின்னு திமுக மேல ரொம்பவுமே காட்டமான குற்றச்சாட்டுகளை தமிழக வெற்றி கழகம் வச்சுக்கிட்டே இருந்தது. அதை உறுதிப்படுத்தும் விதமாக கோவை விமான நிலையம் பின்புறமும் ஒரு மாணவிக்கு ஒரு பாலியல் தொந்தரவு கொடுத்துருக்காங்க. அதையும் வன்மையாக கண்டித்து தவெக கோவை மாவட்டத்துல மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை போராட்டத்தை முன்னெடுத்தாங்க. அந்த இது போன்ற சம்பவங்கள் சட்டம் ஒழுங்கு எங்கே இருக்கு அப்படின்ற ஒரு கேள்வியையும் வந்து முன்வைக்க தோணுது. ஆனா திமுக தரப்புல இருந்து எந்த மாதிரியான வாதங்கள் வைக்கிறாங்க அப்படின்னா, ஆர்எஸ்எஸ் பாஜக இதுக்கு முன்னாடி என்ன வாதங்களை வைத்திருக்குமோ அதை வந்து இவங்க ஆட்சிக்கு வந்தோடனே இப்ப வைக்கிறாங்க. முக்கியமா பெண்கள் ஏன் இரவு நேரத்துல வெளியே போறாங்க, ஏன் அந்த நேரத்துல அந்த இடத்துக்கு அந்த பொண்ணு போச்சு, இப்படின்ற வாதங்கள் எல்லாம் வைக்கிறது வந்து அபத்தம். நாளைக்கு ரோட்லயே அவன் அருவாளோட வந்து வெட்டி ஏதாவது பண்ணுவான், அப்போ நீங்க இதே கேள்வி கேட்பீங்களா அப்படின்ற அடுத்த கேள்விதான் எனக்கு வருது. ஸோ இரண்டாவது தீர்மானமும் மிகப்பெரிய ஒரு அடியை வந்து திமுக ஆட்சி மேலதான் கொடுத்துருக்கு. மூன்றாவது தீர்மானம், தமிழகம் மற்றும் புதுச்சேரியை சேர்ந்த முப்பத்தி ஐந்து மீனவர்கள் கைதை கண்டிக்கும் தீர்மானம். இதை பத்தி அரசு குறிப்பில இருந்து கூட எதுவும் வன்மையாக கண்டனங்களோ இல்லை இந்திய அரசுக்கு இது சம்பந்தமாக ஒன்றிய அரசுக்கு ஏதாவது கடிதங்கள் வழக்கமாக எழுதுவாங்கல்ல, அந்த மாதிரி கடிதங்கள் ஏதாவது எழுதுனாங்களான்னு கூட தெரியல. ஸோ இது வரைக்கும் எட்நூறுக்கும் மேற்பட்ட மீனவர்கள் இலங்கை கடற்படையினரால் கொல்லப்பட்டிருந்தாலும் பல்லாயிரக்கணக்கான மீனவர்கள் இன்றளவும் கைது செய்யப்பட்டு அவர்களுடைய உடைமைகள் பறிக்கப்பட்டு மிகப்பெரிய துய சொல்லனா துயரத்துக்கு வந்து அவங்க நாளுக்கு நாள் ஆளாகிட்டே இருந்தாலும் இந்த அரசு அதற்கான செவி சாய்க்கிறதோ எதுவுமே கிடையாது. எதிர்கட்சியா இருக்கும்போது போராட்டங்கள் நடத்துறதும் ஆளுங்கட்சியானவனே வாய்மூடி மௌனியாக இருக்கிறதும் தான் தொடர்ந்து நடக்குது. இந்த தீர்மானம் மூலமாக அங்கேயும் ஒரு அடி அடிச்சுட்டாங்க. நான்காவது தீர்மானம், இது வந்து பாஜக ஒரு கொட்டு கொட்டுற மாதிரி, நீ என்ன பண்ணி இவ்வளவு பண்றீங்க, இவ்வளவு பேசுறீங்க, பாஜக வந்து ஒரு வார்த்தை பேசினாரா அப்படின்னா நிறைய பேர் இந்த தீர்மானத்தை பார்க்காமலே பேசிட்டு இருப்பாங்க. தமிழ்நாட்டில் வாக்காளர்களின் ஜனநாயக கடமையை வாக்குரிமையை பறிக்கும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணிகளை நிறுத்த கோரும் தீர்மானம். இந்த எஸ்ஐஆர் நிறுத்துங்க, எஸ்ஐஆர் நிறுத்துங்க அப்படின்னு சொல்லி திமுக வந்து போன வாரம் ஒரு அனைத்து கட்சி கூட்டம் கூட்டுறோம்னு சொல்லிட்டு எங்களுக்கெல்லாம் கூட அழைப்பு வந்தது. நாங்களும் அதுல தமிழ்நாடு இளைஞர் கட்சி சார்பாக பங்கெடுத்தோம். அது முக்கியமா அங்க போனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சு அவங்க கூட்டணி கட்சிகள் மட்டும் வந்திருந்தாங்க. முக்கியமா இதற்கு முன்னாடி கூட்டப்பட்ட அனைத்து கட்சி கூட்டம் அப்படின்றது அரசு சார்பாக தலைமை செயலகத்தில் நடந்தது. ஆனா இது அக்காடு ஹோட்டல்ல திமுக தலைமையில் நடந்தது. ஸோ ஒரு கட்சி இங்க வந்து ஒரு கூட்டம் கூட்டுது அப்படின்னும் போது நாங்க ஏன் போனோம் அப்படின்னா கண்டிப்பா எங்களுடைய எதிர்ப்பா இருந்தாலும் எங்களுடைய ஆதரவா இருந்தாலும் நாங்க போய் சொல்ல வேண்டிய ஒரு இடத்துல இருக்கோம். ஸோ ஆனா தவெகவுக்கு அந்த மாதிரி இல்லை. அவங்க எங்க இருந்து ஒரு சின்ன அறிக்கை விஜய் நான் கொடுத்தாலுமே போதும், அது கடைக்கோடி மக்கள் வரைக்கும் போகும். அன்றைக்கே எஸ்ஐஆரை எதிர்த்து இவங்க அனைத்து கட்சி கூட்டம் கூட்டி ஒரு நாடகம் நடத்தினாங்க இல்லையா, அரசியல் நாடகம். அது ஏன் அரசியல் நாடகம்னு அண்ணா அன்னைக்கும் அறிக்கையில சொல்லியிருந்தாருன்னா, முக்கியமா இன்னைக்கு வந்து அரசுக்கு எதிரான மனப்பான்மை மக்களுக்கு வந்து நிறைய போயிட்டே இருக்கு. அதை வந்து எப்படி மடைமாற்றலாம் அப்படின்ற மாதிரி பாஜக அரசு செய்யக்கூடிய ஒரு சில ஆஹ் சட்ட மற்ற மக்கள் விரோத செயல்பாடுகளுக்கு ஒட்டுமொத்தமா நாங்க வந்து பாதுகாப்பா நிக்கிறோம், நாங்க அதை எதிர்த்து நிக்கிறோம், நாங்க மக்கள் பக்கம் நிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் ஒன்னா கூட்டி பாருங்க நாங்க வந்து சிறப்பாக ஆட்சி செய்யறோம், அதனாலதான் எல்லாருமே எங்க நான் நாங்க கூட்டின கூட்டத்துக்கு வந்துட்டாங்கன்னு ஒரு காட்டிக்கிற ஒரு விஷயத்துக்காக தான் இதை பண்ணாங்க. அதில் தவெக சிக்காம தனியா போயிட்டு அவங்களே தனிப்பட்ட முறையில ஒரு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு அறிக்கையை கொடுத்துருந்தாங்க. இந்த எஸ்ஐஆரை எதிர்த்து இந்த எஸ்ஐஆரை பத்தி வீடு வீடா தெரு தெருவா நாங்க வந்து கொண்டு போய் மக்கள்கிட்டயே இதை இதை பத்தின கருத்துக்களை சேர்க்க போறோம் அப்படின்றதையும் அவங்க தெளிவா சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த இடத்துல பாஜகவை எதிர்த்து திமுக முகத்திலும் ஒரு கரியை பூசியிருந்தாங்கன்னு சொல்லலாம். டெல்டா மாவட்டங்களில் விவசாயிகளிடம் உரிய நேரத்தில் கொள்முதல் செய்யாமல் நெல் உள்ளிட்ட தானியங்கள் மழையில் நனைந்து மூட்டையிலேயே முளைத்து வீணாகும் நிலைக்கு காரணமான விவசாய விவசாயிகள் விரோத ஆட்சியாளர்களுக்கு கண்டனம்.
இது ஐந்தாவது தீர்மானம். இது கண் கூட நம்ம பார்த்தோம். விவசாயிகளுக்கு இந்த அரசு என்ன மாதிரி செய்யுது, நானும் டெல்டாக்காரன் சொல்லியிருந்ததெல்லாம் மறந்துட்டாருன்னு நினைக்கிறேன். ஆறாவது தீர்மானம், வடகிழக்கு பருவமழை குறித்து இந்திய வானிலை ஆய்வு மையம் எச்சரித்திருப்பதால் தமிழ்நாட்டில் சென்னை உள்ளிட்ட அனைத்து பகுதிகளிலும் மழைநீர் வடிகால்களை சீரமைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை முன்கூட்டியே செய்ய முடிக்க வேண்டும். ஆல்ரெடி அவங்க கரையை கடந்து போயிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி புயல் சமயங்கள்லாம் எப்படி அவங்க தாக்கு பிடிக்க போறாங்கன்னு தெரியல. கடைசி இரண்டு வருடங்களாக எனக்கு தெரிஞ்சு சரியான ஒரு மழை இல்லை. இதற்கு முன்பு பெய்த ஒரு மிகப்பெரிய ஒரு கனமழை போல ஒரு மிகப்பெரிய மழையை நம்ம ரெண்டு வருஷமா பார்க்கல. அதனால இந்த அரசு தப்பிச்சுக்கிட்டு இருக்கு. ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த நாலாயிரம் கோடி எங்க போச்சு அப்படின்றத இன்னும் தேடிக்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ஒரு தீர்மானமும் வந்து ஒரு சிறப்பான அடி. தீர்மானம் ஏழு, பாதுகாப்பட்ட ராம்சார் சதுப்பு நிலத்தில் கட்டுமான கட்டடம் கட்டுமானம் கட்ட தனியார் நிறுவனத்துக்கு வழங்கிய அனுமதியை ரத்து செய்ய வலியுறுத்தி தீர்மானம். ராம்சார் நிறுவனம் நம்ம பிரிகேடுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ப்ராஜெக்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அது ராம்சார் நிலத்துல வருது அப்படின்றத ரொம்ப பிரச்சனைகளா வந்து இங்க நிறைய யூடியூபர்ஸ், நம்ம ரெட்பிக்ஸ் பிலிக்ஸா இருக்கட்டும், அறப்போர் இயக்கமா இருக்கட்டும், அவங்க தான் வந்து வெளியே கொண்டு வந்தாங்க. அது மிகப்பெரிய பிரச்சனையா போயிட்டு இருக்கு. இது திமுக மிகப்பெரிய தலைவலி. இதுல பல அமைச்சர்கள் நிறைய கைவிட்டு வாங்கிட்டாங்க அப்படின்றதெல்லாம் வந்து செய்திகளா வருது. இதை நிறுத்தினாங்க அப்படின்னா திமுக அரசுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கேடு. என்னன்னா, ஒண்ணு, இப்படிப்பட்ட நிலத்துல நீங்க அனுமதி கொடுத்தது எப்படி, அதுவே தவறு. இல்ல இதை நாங்க நடத்தியே தீருவோம், அனுமதி கொடுத்தது சரி அப்படின்னு சொல்லிட்டு போனீங்க அப்படின்னா இதை விட பெரிய ஒரு கோமாளித்தனம் வேற எதுவுமே இருக்காது. ஸோ அடுத்து எட்டாவது தீர்மானம், மக்கள் சந்திப்பு மற்றும் பொது நிகழ்ச்சிகளில் பங்கேற்கும் கழக தலைவருக்கும் அவரை காண வரும் பொதுமக்களுக்கும் பாரபட்சம் இல்லாமல் தமிழக அரசு முழுமையான பாதுகாப்பு வழங்க வேண்டும். இது ஏற்கனவே நம்ம பார்த்தோம். நம்ம அனுபவத்திலிருந்து தமிழக அரசு பாதுகாப்பு விஷயத்துல எந்த அளவுக்கு கோட்டை விடுறாங்க அப்படின்றத நம்ம பார்த்தோம். அதை அதை வந்து வலியுறுத்தி ஒரு தீர்மானமா போட்டிருக்காங்க. அடுத்து கழகத்தின் மீதும் கழக நிர்வாகிகள் மற்றும் தோழர்கள் மீதும் அரசியல் காழ்ப்புணர்ச்சியுடன் அவதூறுகளை பரப்பும் ஆளுங்கட்சியின் கைக்கூலிகளாக செயல்படுபவர்களுக்கு கண்டனம். இந்த நிறைய ஊடகங்கள்ல உட்காந்துக்கிட்டு சமூக ஊடகங்கள்ல நாங்களும் வந்து பேசுறோம், நாங்கெல்லாம் வந்து பகுத்தறிவாதிகள் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் வந்து பல விதமா அவதூறுகளை அள்ளி வீசிக்கிட்டு இருப்பாங்க. அதுலயும் வந்து கட்சி மாறி நேற்று முளைச்ச காளான்லாம் வந்து இங்க இருந்து அங்க தாவி, அங்கிருந்து இங்க தாவி, யாரையாவது பிடிச்சி எப்படியாவது பெரிய ஆள் ஆயிடலாம் அப்படின்ற ஒரு நினப்புல வந்து போயிட்டு அவதூறுல ஏஐ வீடியோ மூலமா போட்டு அசிங்க அசிங்கமா ரொம்ப இந்த மக்களை கொச்சப்படுத்துற வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருந்தக்கூடிய சிலருக்கு இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அவர்கள் பேரெல்லாம் சொல்லி பெரிய ஆள் ஆக வேண்டிய அவசியம் இல்லை. அவர்கள் மேல வழக்கு தொடுத்திருக்காங்க நிறைய பேர் சைபர் கிரைம்ல, அதெல்லாம் வந்து போய்கிட்டு இருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாம ஊடகத்துல உட்காந்துக்கிட்டு நாங்கள் நடுநிலையாளர்கள், பத்திரிகையாளர்கள், நாங்கள் வந்து அரசியல் விமர்சகர்கள் நிறைய பேர் வந்து நிறைய கதை கட்டிட்டு இருப்பாங்க. ஸோ அதையும் வந்து கண்டிக்கிறதா இந்த தீர்மானம். இதுவும் வந்து அரசுக்கு மிகப்பெரிய ஒரு தலையில கொட்டின கொட்டு. அது மட்டும் இல்லாம தமிழக தொழில்துறைக்கு வந்திருக்கும் முதலீடுகள், இது தீர்மானம் பத்து. இது வந்து மிகப்பெரிய ஒரு வேட்டு. அவற்றின் மூலம் உருவான வேலை வாய்ப்புகள் குறித்து வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும். வெள்ளை கொடை வேந்தே வெள்ளை அறிக்கை கேட்கிறாங்க. நம்ம ஆளு வழக்கமா வந்து வெள்ளை பேப்பர் எடுத்து ஆட்டுவார் இல்லையா, இப்ப ஆட்ட சொல்லுங்க பார்க்கலாம். அந்த ஒரு தைரியம், அந்த ஒரு திமிரு அது வந்து இப்ப இருக்காது. நம்ம தொழில்துறை அமைச்சர் இருக்கார் இல்லையா, டிஆர்பி ராஜா அவருக்கு. ஏன்னா நடுவில் வந்து ஃபாக்ஸ்கான்ல இருந்து இத்தனாயிரம் கோடி எங்களுக்கு வந்து முதலீடு வருதுன்னு ஒரு ட்விட்டு தான் போட்டாரு.
பாக்ஸ்கான் பதறி அடிச்சுக்கிட்டு இல்லைன்னு அறிக்கை கொடுத்துட்டாங்க. ஏதாவது நிதிநிலைகளை பத்தி ஏதாவது தெரியுமா? ஒரு ஒரு நிறுவனம் பேரை வச்சு நம்ம ஏதாவது பேசுறோம் அப்படின்னா நிறுவனத்துக்கு என்னென்ன பாதிப்புகள் வரும்ன்றது தெரியுமா? இல்லை அவங்க எப்படி ரியாக்ட் பண்றாங்கன்னு தெரியுமா? இல்லை நம்ம தான் இங்க ஆட்சி செய்யறோம், நம்ம இத்தனை கோடி வச்சிருக்கோம், அதனால நம்ம எது சொன்னாலும் அவங்க தலையாட்டிடுவாங்க அப்படின்னு இங்க இருக்கிறவங்க மாதிரியே அப்படின்னு நினைச்சிட்டாங்களான்னு தெரியல. ஸோ ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்லாம் வந்து இவங்க இது வரைக்கும் சொன்ன கதைகள்லாம் எதுவுமே உண்மை இல்லை, எல்லாமே கதைகள் அப்படின்றதுக்கு இது ஒரு உதாரணம். சட்டமன்றத்திலே நடந்த கூதல். இவ்வளவு பொய்யும் மனசாட்சியே இல்லாம எதற்கும் பயம் இல்லாம சட்டமன்ற குறியீடுல ஏறுற அளவுக்கு ஒரு பொய்யை வந்து இந்த திமுக ஆட்சியால மட்டும்தான், இங்க இருக்கக்கூடிய அமைச்சரால் மட்டும்தான் செய்ய முடியுன்றதுக்கு அது ஒரு உதாரணம். அதுவும் இப்போ சமீபத்தில் நடந்த ஒரு ஒரு காமெடி சம்பவம் தான், அதையும் வந்து போட்டு போயிருந்திருக்காங்க. பதினோராவது தீர்மானம், தமிழ்நாட்டில் ஜனநாயக அடிப்படையில் பொது பிரச்சனைகளில் கருத்து தெரிவிப்பவர்களை கைது செய்து அவர்களின் கருத்துரிமையை சிதைக்கும் வெற்று விளம்பர மாடல் அரசுக்கு கண்டனம். வெற்று விளம்பர மாடல் அரசுன்றதை நிறைய இடத்துல டேக் பண்ணியிருந்தாங்க, அதை பார்த்தேன். ஸோ இந்த விஷயமா பார்த்தீங்கன்னா நிறைய ஊடகவியலாளர்கள் நம்ம கூட யூடியூப்ல பேசணும், நம்ம பேசின கருத்துக்கள் கூட கைது பண்றதுக்கான வாய்ப்புகள் இருந்தது அப்படின்றத நம்ம சொல்லியிருந்தோம். அண்ட் then நிறைய பேரை கைது பண்ணியிருந்தாங்க. பண்ணி அவங்கள வந்து சிறை செல்ல வச்சு ரிமாண்ட் பண்ணி அவங்கள பெயில் எடுக்கக்கூடிய ப்ராசஸ்லாம் தவெகவினர் மற்றும் மற்ற ஜனநாயக சக்திகள்லாம் இறங்கியிருந்தாங்க. ஸோ அதையும் வந்து இங்க ஒரு அரசுக்கு கண்டனமா தெரிவிச்சு பதினோராவது தீர்மானம். பன்னிரெண்டாவது தீர்மானம் தான் திமுக இது வரைக்கும் விளையாடிட்டு இருந்த இந்த ஒரு கதையாடல் கேம் இருக்குல்ல, இதனால இப்படி ஆயிருக்கும், இவங்க வந்து பிஜேபி பி டீம், இவங்க இதை பாருங்க சிபிஐக்கு போட்டாங்க, அப்படின்னா வந்து அமித்ஷா கிட்ட இவங்க குடுமி மாட்டிச்சுலாம் பேசிக்கிட்டு இருந்தாங்கல்ல. ஸோ அது எல்லாத்துக்கும் வந்து முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி அகைன் இந்த கூட்டணி கதைகள் பேசிக்கிட்டு இருந்த எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி. தீர்மானம் பன்னிரெண்டு, கூட்டணி நிலைப்பாட்டில் தலைவருக்கு முழு அதிகாரம் வழங்கும் தீர்மானம். இந்த தீர்மானம் மூலமா என்ன சொல்லிட்டாங்கன்னா, தமிழகம் முழுவதும் கோடான கோடி மக்களின் பேராதரவை பெற்று முதன்மை சக்தியாக திகழும் தமிழக வெற்றி கழகத்தின் மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் நம் வெற்றி தலைவர் அவர்கள் தலைமையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை சந்திப்பது என்றும், தேர்தல் கூட்டணி தொடர்பான அனைத்து முடிவுகளையும் எடுக்கும் முழு அதிகாரத்தை கழக தலைவர் அவர்களுக்கே வழங்கி இச்சிறப்பு பொதுக்குழு ஒப்புதல் அளிக்கிறது அப்படின்ற ஒரு தீர்மானத்தை போட்டு பன்னிரெண்டு தீர்மானங்களோட முடிச்சிருக்காங்க. ஸோ இங்கே ஏடிஎம்கே தலைமையில வந்து இவங்க போயிடுவாங்க, பிஜேபியோட இதுல வந்து இவங்க மாட்டிக்கிட்டாங்க, பிடியில மாட்டிக்கிட்டாங்க, இவங்க செஞ்ச தப்புனால இவங்க வந்து சிபிஐ கிட்ட மாட்டிக்கிட்டாங்க, இதனால இவங்க கூட்டணி போயிடுவாங்க, நிறைய கதைகள் வந்து திமுக பேசிக்கிட்டு ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க இல்லையா? அந்த சந்தோஷத்தெல்லாம் தீரள்ளி வைக்கிற மாதிரி இந்த தீர்மானத்தை போட்டு முடிச்சு விட்டாப்ல. ஸோ இதுல வந்து அதிமுக டெஸ்பரேட்டா எனக்கு கொஞ்சம் வருத்தமா தான் இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு இறங்கி வந்து ஒரு ஒரு புதிய கட்சியை வந்து ஆதரவிக்கிற அளவுக்கு ஒரு டெஸ்பரேட்டா அதிமுக இறங்கி வந்தது அப்படின்றத நானுமே எதிர்பார்க்கல. சட்டமன்றத்திலேயே தவெகவுக்கு ஆதரவு குரல் கொடுத்தது. ஸோ அவர்களுக்கு ஒரு ஆதரவு தீர்மானம் வந்திருக்கலாம், அதுவும் வந்து எதிர்பார்த்தேன். ஸோ அதெல்லாம் வரல. ஸோ ஓகே, அவங்க கட்சியுடைய நிலைப்பாடு அந்த ரொம்ப தெளிவா கடைக்கோடி தொண்டர்களுக்கும் புரியுற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை நம்ம இந்த காணொலி மூலமாக நம்ம கொண்டு போய் சேர்த்திருக்கோம். முக்கியமா இந்த தீர்மானங்கள் எல்லாம் தாண்டி தவெக கிட்ட இருந்து ஒரு செயல்பாடுகளை வந்து நம்ம எதிர்பார்க்கிறோம். ஸோ இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா டாஸ்மாக் எடுத்து ஒரு இடத்துல ஒரு ஊர்ல வந்து போராட்டங்கள் நடத்தி அந்த டாஸ்மாக் வந்து கோயில் பக்கத்துல இங்கெல்லாம் இருக்கு, அதை க்ளோஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போராட்டம் நடத்துறதுலாம் பார்த்தோம். அண்ட் then கோவையில இந்த மாணவிக்கு நடந்த கொடுமை, இந்த பாலியல் வன்கொடுமைக்கு எதிராக ஒரு ஆர்ப்பாட்டம் மிகப்பெரிய அளவில் நடந்தது, அதையும் பார்த்தோம். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்திலையும் பிரச்சனைகள் அப்படின்றது நாள்தோறும் இருந்துகிட்டே இருக்கு. ஒரு ஒரு பிரச்சனைகளுக்கும் தவெகவினர் நீங்க விஜயண்ணாவை எதிர்பார்க்காம பர்மிஷனை வாங்கிட்டு தலைமையிலேருந்து ஒரு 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 செய்தியை கொடுத்துட்டு இல்லை அனுமதி வாங்கிட்டு நீங்க போராட்ட களங்களுக்கு இறங்கணும். ஸோ ஒரு ஒரு மாவட்டங்களையும் இந்த போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், மக்கள் பிரச்சனைகளை வந்து எடுத்து பேசுறது, இதெல்லாம் மனுக்களாக கொடுக்குறது, இதெல்லாம் தொடர்ந்து நம்ம பண்ணணும் அப்படின்றத எதிர்பார்த்துட்டே இருக்கோம். ஸோ இந்த செயல்பாடுகள் மூலமாக கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் அப்படின்றது உங்களுக்கும் ஏற்படும். ஏன்னா உங்க தலைமையில தான் கூட்டணி அப்படின்றத இப்போ தலைவர் வந்து அறிவிச்சிருக்கார். ஸோ இது வந்து தமிழக வெற்றி கழகத்துடைய தொண்டர்களுக்கு ஒரு புதிய உற்சாகத்தை கொடுக்கும். கண்டிப்பாக எல்லாரும் ஒரு ஃபோர்ஸ்ஃபுல்லாக ஒரு கம்பேக் கொடுப்பாங்க அப்படின்னு நம்புறோம். இந்த காணொலி பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. நான் வேலூர் கேஆர்.